அரசியல்வாதி ஒருவர் இறந்ததும் யமலோகத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டு யமதர்மன் முன்பு நிறுத்தப்பட்டார். சித்திரகுப்தன் அவரது பாவ புண்ணிய கணக்குகளை பார்த்துவிட்டு, இவர் இதுவரை எந்த புண்ணியமும் செய்யவில்லை, வெறும் பாவச் செயல்களை மட்டுமே செய்துள்ளார். அதனால் இவர் நிரந்தரமாக நரகத்தில் இருக்க வேண்டியவர். இருந்தாலும் ஒரே ஒரு நாள் ஒரு பிச்சைக்காரனுக்கு அதோ அங்கே அன்னதானம் போடுகிறார்கள் என்று அன்னதானம் போடும் இடத்தை சுட்டி காட்டினார். அதனால் இவர் மூன்று நிமிடம் இந்திர பதவியை பெறும் தகுதியை பெறுகிறார் என்று சித்திரகுப்தன் இவரின் புண்ணிய கணக்கை கூறினார். அப்போதுதான் அவருக்கு உண்மை புரிந்தது. ஒரு சிறிய புண்ணியத்திற்கு இந்திர பதவியா என வியந்தார். கிடைத்த பதவியை எப்படியாவது தக்க வைத்துக் கொள்வது என்று யோசித்தார். மீண்டும் நரகத்திற்கு போக வேண்டுமே என வருந்தினார். சித்திரகுப்தன் பூதகணங்கள் புடைசூழ அவரை இந்திரலோகம் அழைத்து சென்று ஆபரணங்கள் கிரீடம் அணிவித்து மூன்று நிமிடம் இந்திரனின் சிம்மாசனத்தில் அமர்த்தினார்கள். உடனே தலைவர் யோசித்தார். தன்னை அழைத்து வந்த பூதகணங்களை கூப்பிட்டு தனக்கு அணிவித்த ஆபரணங்கள் அனைத்தையும் அவர்களுக்கு தானமாக கொடுத்தார். கிரீடத்தை சித்திரகுப்தனுக்கு சூட்டினார். இதற்குள் இரண்டு நிமிடம் முடிந்துவிட்டது. மீதம் இருந்த ஒரு நிமிடத்தை அங்கே இதை வேடிக்கை பார்த்து கொண்டிருந்த வசிஷ்ட முனிவரை கூப்பிட்டு தனது இந்திர பதவியை நீங்களே வைத்துக் கொள்ளுங்கள் என்றும் கொடுத்து விட்டார். பின்பு பூதகணங்களை பார்த்து, வாருங்கள் நண்பர்களே, நாம் நரகத்திற்கு போகலாம் என்றார். சித்திரகுப்தன் தனக்கு அணிவித்த கிரீடத்தை தொட்டு பார்த்து கொண்டே மீண்டும் அவரின் பாவ புண்ணிய கணக்கை ஆய்வு செய்து வாசிக்க ஆரம்பித்தார். நீ ஆபரணங்கள் மற்றும் இந்திர பதவி ஆகியவற்றை தானம் செய்ததால் நீ மீண்டும் மூன்று ஆண்டுகள் இந்திர பதவி பெறும் தகுதியை பெறுகிறாய் என்று சொல்லி வாசித்து முடித்தார். அவருக்கு மீண்டும் இந்திர பதவி அளிக்கப்பட்டது. அவருக்கு மீண்டும் இந்திர பதவி அளிக்கப்பட்டது. அந்த மூன்று ஆண்டுகளில் மீண்டும் பல தான தர்மங்கள் செய்து பதவியை நீட்டித்து கொண்டார். இந்த விஷயம் யமனுக்கு தெரிய வந்தது. யமதர்மன் யோசித்தான். இவரை பார்த்து வாழ்த்திவிட்டு செல்ல இந்திரலோகம் வந்தான். வந்த யமதர்மன் இவரை வணங்கி, மகாபிரபுவே, நீங்கள் தான தர்மம் செய்வதில் அந்த கர்ணனையே மிஞ்சிவிட்டீர்கள். இனி உங்களை யாராலும் அசைக்க முடியாது. இந்த தேவர்களாலும் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் அந்த சிவன் விஷ்ணுவுக்கு நிகரானவர் என்று வாழ்த்தினார். உடனே தலைவர் பந்தாவாக சிம்மாசனத்தில் அமர்ந்து கால் மேலே கால் போட்டு, ஆமாம், இனி என்னை யாராலும் அசைக்க முடியாது என்று மீசையை முறுக்கிவிட்டார். உடனே அதற்காகவே காத்திருந்த பூதகணங்கள் அவரின் தோள்பட்டையை பிடித்து தரதரவென்று இழுத்துச் சென்றன. மீண்டும் சித்திரகுப்தன் அவரின் பாவ புண்ணிய கணக்கை படிக்க ஆரம்பித்தார். நீ புகழ்ச்சிக்கு அடிமையாகிவிட்டாய். உனக்கு நான் என்ற அகந்தையும் தலைக்கணமும் அதிகமாகிவிட்டது. தர்ம சிந்தனையும் அடக்கு குணமும் நீங்கிவிட்டது. அதனால் உன் புண்ணிய பலன்கள் அனைத்தும் அழிந்து நீ பெரும் பாவியாகிவிட்டாய். இனி உனக்கு நிரந்தரமாக நரகம்தான் என்று வாசித்து முடித்தார். என்ன என்கிட்டயே அரசியல் பண்றியா?
யாருக்கிட்ட உன் வேலையை காட்டுற என நெஞ்சை நிமிர்த்தி யமதர்மன் நடந்து சென்றார்.